மிக முக்கியமாக இந்த வரவு செலவு திட்டத்திலே பல நல்ல விடயங்களை நாங்கள் வரவேற்கின்றோம், பாராட்டுகின்றோம். பல திட்டங்களை இந்த அரசாங்கம் முன்வைத்திருக்கின்றது. அந்த யுத்தத்தினால் இடம் பெயர்ந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வீட்டு திட்டம் அமைப்பதற்கும், மிக முக்கியமாக இந்த நாட்டிலே தோட்ட தொழிலாளர்களுடைய பிரச்சனைக்காக சம்பள அதிகரிப்பு, இவ்வாறான விடயங்களை நாங்கள் பாராட்டுவதோடு மட்டக்களப்பு மாவட்டத்திலும் குறிப்பாக பல அபிவிருத்தி திட்டங்களை கிரான் பாலம், கொண்டுகள்சேனை பாலம், அதனோடு இணைந்ததாக வாழைச்சேனை மீன்பிடி துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வதற்காக அமைச்சர் கொண்டு வந்த திட்டத்திற்காகவும், அதற்கு அப்பால் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே இந்த முந்தனையாறு கித்துள் உறுகாம இணைப்புக்காக அடிப்படை வசதிகளை செய்வதற்காகவும், அதற்கு அப்பால் பல்கலைக்கழகங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதிகளுக்கும் உண்மையிலே நாங்கள் நன்றி கூறுகின்றோம்.
இன்றைக்கு இந்த வடகிழக்கு பிரதேசம் என்பது இன்னைக்கு எங்களுக்கு இருக்குமே தெரியும். ஒரு புறம் மக்கள் தொகை குறைந்து கொண்டு வருகின்றது, வறுமை கூடிய மாகாணம் என்று பார்க்கின்ற பொழுது வடக்கு மாகாணம், அடுத்து கிழக்கு மாகாணம். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு தேசிய உற்பத்திக்கு கூடுதலான பங்களிப்பு செய்கின்ற மாகாணங்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது குறைந்த பங்களிப்பு செய்கின்ற மாகாணம் வடக்கு மாகாணம், அடுத்ததாக கிழக்கு, அடுத்ததாக ஊவா மாகாணம். அப்ப அந்த வகையிலிருந்து பார்க்கின்ற போது எங்களுக்கு தெரிகின்றது, எங்களுடைய மாகாணங்களுக்கு கடந்த காலங்களில் இந்த நாட்டில் ஆட்சி செய்த ஆட்சியாளர்களால் இந்த பிரச்சனைகளை ஏறெடுத்தும் பார்க்கவில்லை, இந்த பிரச்சனைகளுக்கான உரிய தீர்வினை வழங்கவில்லை. அவர்கள் அவர்களுடைய மடியை மாத்திரம் நிறைத்துக் கொள்ளுகின்ற அரசியலை முன்னெடுத்தார்களே தவிர tamil மக்களுடைய அல்லது முஸ்லிம் மக்களுடைய அல்லது மலையக மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுக்கவில்லை. விசேடமாக நாட்டில் இருக்கின்ற tamil, sinhala, முஸ்லிம், பேக, மலை உள்ளிட்ட அனைத்து மக்களையும் அணி திரட்டுகின்ற செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றோம். அந்த முன்னெடுப்பை மேலும் மெருகூட்டுகின்ற விதமாக எதிர்வரும் டிசம்பர் மாதத்திலே ஸ்ரீலங்கன் டே அல்லது இலங்கையருக்கான தினத்தை உருவாக்கி அந்த தினத்தின் ஊடாக இலங்கையில் வாழ்கின்ற அனைத்து மக்களையும் ஒரு கொடியின் கீழ் கொண்டு வந்து அந்நாட்டில் இருக்கின்ற தேசிய ஒற்றுமை, மதங்களுக்கிடையே நல்லிணக்கம், சமத்துவத்தை உருவாக்குகின்ற செயற்பாடையை நாங்கள் முன்னெடுக்க போகின்றோம்.
தோட்ட தொழிலாளர்கள் 200 வருட வாழ்ந்து தொழிலாளர்கள் பரம்பரை பரம்பரையாக அப்படியே வாழ்ந்து தொழிலாளர்களாக வடியக்கூடாது. இந்த காரணத்தினால் அவர்கள் பங்காளர்களாக மாற வேண்டும். தோட்ட தொழில்துறை கூட்டுறவு முறையிலே மாற்றப்பட வேண்டும். சிஸ்டம் சேஞ்ச் சொல்லி ஆட்சிக்கு வந்து இந்த அரசாங்கத்துக்கு தான் செய்ய முடியும். அதை செய்யுங்கள். பங்காளர் முறையிலே, கூட்டுறவு முறையிலே தோட்ட தொழில்துறையை மாற்றி அதன் மூலமாக பங்காளர்களாக மாற்றி சிறு தோட்ட உரிமையாளர்களாக தொழிலாளர்கள் மாறி அவர்கள் உரிமையாளர்களாக மாறுவதுதான், பங்காளர்களாக மாறுவதுதான் நிரந்தரமான தீர்வு நினைக்கிறேன்.
எமது மன்னார் மாவட்டத்தை விவசாயம் அதே போல மீனவ தொழில் மூலமாகத்தான் அந்த மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அந்த விவசாயிகளுடைய நலன் கருதி நாங்கள் அன்று அமைச்சராக இருந்த காலத்திலே நல்லாட்சி அரசாங்கம் ஊடாக மல்வத்தோயா திட்டத்தை அனுராதபுரத்திலிருந்து ஆரம்பித்து வைத்தோம். அன்றைய காலம் 500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்து அந்த வேலை ஆரம்பிக்கப்பட்டது. அதன் பிறகு வந்த கோட்டாபே ராஜபக்ச அரசாங்கம் அதை கைவிட்டிருந்தார்கள். என்றாலும் இந்த அரசாங்கம் அதற்காக 5000 மில்லியன் ரூபாவை ஒதுக்கீடு செய்திருக்கிறீர்கள். அதற்காக இந்த அரசுக்கு அந்த மக்கள் சார்பாக நன்றி சொல்கிறேன். அதே போல நிந்தவூர் கலாச்சார மண்டபம் இந்த வருடம் 300 மில்லியன் ரூபாய் அதற்காக முதல் கட்டமாக ஒதுக்கியமைக்காகவும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை இந்த அரசுக்கு தெரிவிக்கின்றோம்.